மன்னன் அழுகிறா தொழுகிறாரா என் துயரம் கொண்டா.
அப்போது பார்த்தால் சந்திரமதி பெண்ணானவள்.
அப்போது தரவாசி நட்சத்திரம் பார்க்கிறா. ஏ அப்பா, காசி விஸ்வநாதர் ஆலயத்துல நீ அழுது புரண்டாலும் உனக்கு அருள் தான் கிடைக்கும், பொருள் கிடைக்காதடா.
ஆமா, கிடைக்காது கிடைக்காது.
நாளை விடுமானால் நான் 20,000 முன் பொருள் எப்படி தர போகிறாய்?
போகிறாய்.
ஒரு மனிதனை மனவிட்டு கடவுளோடு கூட அளவிட முடிக்கான சண்டால பாவி.
ஆமா,
இதை அறிந்தால் மனைவி அந்த சந்தனமதி பண்ணால் ஏ எங்கனவ மன்னவே, ஏ எனக்கு வாய்ப்பு பிராணநாதா, இங்கு ஒன்றுக்கும் மஞ்ச வேண்டாம், மர வேண்டாம், விஸ்வாமித்திரோட கடனைத்தானே காசி தேவி பட்டணத்து நிலையாக வச்சுதான், நிலையாக வச்சுதான் விசமா கடனை தான் கொடுக்கணுமே.
வேண்டாம் வேண்டாம், தானே பட்டணத்தில் தானே
நிலையாக வச்சுதான்.
கொடுக்க வேண்டும்.
அதுக்கு மேலராஜமன்னா மனைவி என்று பாராமல் சந்திரவதியை கரம் பிடித்து காசி தெரு பட்டணத்தில் அங்கே தொட்டி கட்டி வேலை செய்யும் அங்கே கொள்ளாரோடு தெருமதி விலை கூறி வருவாரா. மக்களுக்கு விலை மதிப்பார் யாரும் இல்லை.
யாரும் இல்லை, வேலை செய்வார்
அங்கே தட்டி கொட்டி வேலை செய்யும் கட்டாரோட தெருவதியிலே மனைவியை விலை கூறி வருவாரா. மனைவி விலை மதிப்பார் யாரும் இல்லை.
யாரும் இல்லை.
அந்த காசி தெரு பட்டணத்தில் அங்கே சாப்பாடு கேட்கிய என்னால் உட்கார்ந்தா எழுந்திருச்சா, அதனால் அந்த வீட்டு வேலைக்கு அந்த பெண்ணை வேங்க வேண்டும்.
ஆமா, எந்திக்க முடியல முடியல. சரி,
உடனே காலகண்டையிலேயே அப்பா இது என்னடா புதுமையா இருக்கு, காசி திரு பட்டணத்துல ஆடு மாடு கோழி தான் விற்பாங்க, சொன்ன வேலையெல்லாம் அப்படியானால் பரவாயில்ல இருக்கட்டும்.
அப்ப மானிடா வாடா. ஆமா, பெண்ணை வித்துட்டு சுணங்காமல் செய்து முடிப்பான். என்ன? சரி,
20,000 முன்பொருளை ஹரிச்சந்திரனிடம் கொடுத்து மனைவி சந்தனமதி மகன் லோகிதாசனையும் காலகண்டையன் அழைச்சி சென்றான்.
கொடுத்து ஆமா அவன் சென்றான்.
20,000 முன்பொருளை
விஸ்வ அழகாக நட்சத்திரன் இடத்திலே கொடுக்க
எப்ப விஸ்வாமித்திரிடம் கீழே மேல போட்டுறாத.
கொண்டு கொடுத்துரு ஐயா,
அவன் வாங்கினா அவன் சும்மா இருந்தானா, அவன் வேலை காமிக்கிறான்.
எனக்கு கொஞ்சம் தரவு எனக்கு ஏதாவது பார்த்து செய்யப்படாதா?
எப்பா முள்ளிலே வந்திருக்கேனே பரவாயில்ல. அக்காலத்திலே அங்கேயே கேட்டான் தரவு காசு, இங்க எப்ப சொல்லவா வேணும்?
தரவு காசு வேண்டாம் வேண்டாம்,
ஆடு வித்தாலும் தரவு, கோழி வித்தாலும் தரவு, ஒரு சோழி வாங்கி அட்வான்ஸ் கொடுத்தாலும்
எதுனாலும் தர அரை பங்கு கேட்காம.
அரை பங்கு கேட்டாலும் பரவாயில்ல, 1.5 பங்கு 2 பங்கு சேர்த்துட்டு போறாங்க.
ஆமா, என்ன செய்ய?
என்ன செய்ய? உடனே அந்த ஹரிச்சந்திர மன்னன் அந்த தரவு காசு கொடுப்பதற்கு, தரவு காசு கொடுப்பதற்கு காசி விலை கூறிய
சரி, கொடுப்பதற்கு ஹரிச்சந்திரன் வருவானா?
அந்த 2000 பொண்ணுக்கு தன்னை விலையாக வச்சான்.
நட்சத்திரம் இடத்தை கொடுக்க
அதாவது 2000 பொண்ணை நட்சத்திரம் கொடுக்கும் போது நட்சத்திர பகவான் எப்பா ஹரிச்சந்திரன் நீ தான் உனக்கு கடைசியில நீ தான் வெற்றி பெறுவாய், நீ வாழ்க, உன் நாடு வாழ்க, உன் கோல் வாழ்க, உன் குடி மக்கள் எல்லோரும் வாழ்க என்று வாழ்த்துவிட்டு போயிட்டார்.
எப்ப உன்னை போல் ஆமா சரி.
உடனே அனுசு தோட்டி வீரவாகு இடமதிலே இவருக்கு என்ன வேலை?
என்ன வேலை?
காசி திரு பட்டணத்தில காளாங்கண்டு மாண்டு விட்டால் அதை மாடு எடுத்து தோல் உரித்து எலும்பு வேற சேரிக்கு இதுதான் வேலை.
சரி. கதை பங்கிடணும்.
அவர் வேலைக்கு வந்த நேரத்துல அந்த காசி திரு பட்டணத்தில் அந்த கணக்க பிள்ளை வீடு ஒரு காளாங்கண்டு மாண்டு வீட்டு என்று சொல்லும் வேலையிலே என்னோட அனுமதி இல்லாமல் உன் மகனை தகனம் செய்தாய் என்று கோயிலனை காலால் ஏற்றி மிதித்தான்.
சரி. ஆண்டு விட்டு ஆமா. சரி.
ஐயா, அப்போதுதானே ஹரிச்சந்திரன் கேட்கிறான், எனக்கு கொடுக்க வேண்டிய கொல்லிமர துண்டு கொடுங்கால் பணம் என்று தந்துவிட்டு உன் மகனை தகனம் செய்ய என்று சொல்லும் போது உன் கையிலே பணம் காசு ஏதும் கிடையாது.
என்ன வைக்கரிசி. சரி. ஏதும் கிடையாது ஐயா.
அப்போதுதான் அடி சண்டாளி உன் கழுத்துல கிடக்குவார் திருமாங்கலியம்.
திருமாங்கலி விற்றாவது
இந்த திருமாங்கலியத்தை வைத்து உலகத்தை வாங்கலாமே.
வேங்கலாமே.
அப்போதுதான் சந்திரமதி இந்த திருமாங்கலியம் அந்த கனக வேந்தன் தானே அந்த கொன்று கொலை செய்து, அந்த கொன்று கொலை செய்து அந்த பாதையில கிடத்திருக்கு,
செல்லவோ வேந்தன் தானே கொலை செய்து
அந்த கொன்று கொலை செய்து
கிடத்தினாரோ.
அந்த வருகின்ற பாதையில காசிராஜ மகன் கனகவேந்தனை கொண்டு கொலை செய்திருக்கிறது.
ஆமா, தன் மகன் போல இருக்கிறான்.
அப்போதுதான் சந்திரமதி பின்னால் நம்ம மகன் போல எல்லாம் இருக்கிற மடியில வச்சு அழுகிறார்.
சரி
அப்போதுதான் காசிராஜன் அரண்மனையில் இருக்கும் தங்க தலையாரிகள் எல்லாம் பார்த்து நம்ம கனகவேந்தனை நம்ம மன்னனுடைய மகனை காசு பணத்துக்காக கொண்டு கொலை செய்திருக்கிறார், இவளை அதம் செய்ய வேண்டும் உடனடியாக காசிராஜன் சொல்ல உடனடியாக காசிராஜன் ஆணையிடுகிறார்.
சரி. இவளை சரி சரி.
காசி திரு மத்தியானத்தில் வாழுகிறானே சுடுப்படையன்
அவன் கையிலாலே சிரசாக செய்ய வேண்டும்.
என்று இவ தலையில முக்காடிட்டு அந்த மையானம் கொண்டு வாரா.
சரி. ஐயா முக்காலிட்டு கொண்டு வா
இது கண்டானே ஹரிச்சந்திரன் இன்று பிச்சைக்கு போன வேளா, எம்மா நீ போன வேளா, நீ கொலகாரியா நீ வந்து இருக்கா
ஐயா ஹரிச்சந்திரன் போன வேளா போன வேளா போன வேளா
போன வேளா.
கொலைகாரியா வந்து
நீ பிச்சை எடுக்க போனால் கொலகாரியா வந்திருக்கிறாய்.
சரி.
ஏ சுடுகொலையா, இது மன்னன் ஆணை, இவளை உன் கையினால வதம் முடிக்க வேண்டும் என்று சொல்ல ஒரு வாழ உருவிடுறான், ஓங்கி நிற்கிறான்.
என்ன என்ன? சரி சரி. ஆமா ஆமா நிற்கிறான்.
அப்போதுதான் விஸ்வாமித்திரன் கையெட்டி பிடிக்கிறார்.
அடே
எப்ப உன் முன்னாலே நிற்பது உன் மனைவி, என் மனைவி என்று தெரிந்துதான் வெட்டுறேன் என்று விஸ்வாமித்திரனோட கையை தட்டி இரண்டாம் திருப்பு ஓங்குறார்.
ஆமா வெட்டுகிறேன். சரி.
அப்போது ஒரு பூமாலை விழுகிறது.
விழுகிறது.
பூமாலையை எடுத்து அப்புறமாக வைத்து மூன்றாம் திருப்பு வாங்கும் போது மும்மூர்த்திகள் எல்லாம் காட்சி கொடுக்கிறார்.
வருகிறார்கள்.
பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், சிவபெருமான். ஏ அப்பா ஹரிச்சந்திரா, நிறுத்து.
ஆமா.
நீ தான் பொய் சொல்லாத மையன்.
பையன்.
அதனால மீண்டும் நீ தான் அயோத்தியா ஆள வேண்டும் என்று சொல்ல.
வேண்டுமடா.
அப்போதுதான் ஹரிச்சந்திரன் செங்கோல் பிடித்த கையினால் செத்த மாட்டை இழுத்தேன்.
சரி. இழுத்தேன்.
மாந்திரகோல் பிடித்த கையால் மாண்ட பிணத்தை இழுத்தேன்.
இழுத்தேன்.
நீ அயோத்தி ஆள போறதல்ல, என் மகனே மாண்டு மடிந்து விட்டான் என்று சொல்லும் போது, எப்பா, முதல் பிறவி நீங்க மூன்று பேரும் மனித பிறவி.
ஆள போறது கிடையாது. எடுத்தான். என்ன? பிறவி.
நீங்க இரண்டாம் பிறவி நீங்க தெய்வமா பிறக்கணும். உன் மகனை நான் இதை உயிர் எழுப்பி தருகிறேன் என்று சிவபெருமான் தீர்த்தம் கொண்டு தான் தெளித்து பிரம்ம கொண்டு தட்டுவாரே.
தருகிறேன் என்று.
தீர்த்தம் கொண்டு தான் தெளித்து பிரம்ம கொண்டு தட்டுவாரே. மாசாணங்காத்தவாளே
காத்தவரே.
மாசான போத்தியுமா
பொத்தியுமா.
கட்டையிலே பிறந்ததாலே
பிறந்ததாலே.
உமது கட்டேறு பெருமாளா
பெருமாளா.
நீ குயில் பிள்ளை தோண்டிதாலே உங்களுக்கு குழி தோண்டி மாடியம்மா
தோண்டியதால். மாடி என்று.
உனக்கு அங்க வரோம் அடிக்க வரோம்.
அழிக்க வரும்.